அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்ணை இழிவாக பேசுபவர் சுயமரியாதைக்காரர் அல்ல: கனிமொழி பேச்சு. பெண்ணை இழிவாக பேசுபவர் சுயமரியாதைக்காரராக இருக்க முடியாது என திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கூறினார். கோவையில் திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் நடைபெற்று வரும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், பெண்ணை இழிவாக பேசுபவர்கள் சுயமரியாதைக்காரராக இருக்க முடியாது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை வழங்குபவர்தான் சுயமரியாதைக்காரர். ஆண், பெண், நிறம், பொருளாதாரம் என பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் உள்ளன. மதவாதிகள் சிலர் தாங்கள் உருவாக்கிய கட்டமைப்பை உடைக்கக்கூடாது என நினைக்கின்றனர். தவறான அரசியல் மூலம் தமிழ்நாட்டில் சாதி என்பது மெல்ல நுழைகிறது. அதை தவிர்க்க வேண்டும். தேர்தல் வெற்றி, கட்சி பொறுப்பு என எத்தனையோ பொறுப்புகள் எனக்கு கிடைத்தாலும் என் வீட்டில் அனைவரும் திமுக, என் மகள் மட்டும் திக என என் அப்பா கருணாநிதி கூறியதை மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன் என்று பேசியுள்ளார். உண்மையிலேயே காலஞ்சென்ற மதிப்புக்குரிய கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய பேச்சு சிறப்பானதான். அவர் வருகிறார் என்றால் ஆம்பூரிலும் ஜனங்கள் கூடுவார்கள். இரவெல்லாம் காத்து கொண்டிருந்தும் அவருடைய பேச்சை கேட்பார்கள். அடுக்கு மொழிக்கு அவர் பெயர் பெயர் போனவர். அவரை போல் பேசுபவர் இன்று நாம் யாரையும் காண முடியாது. அடுக்குமொழி என்றால் அது கருணாநிதி தான் என்று சொன்னால் தவறாகாது என்று கருதுகிறேன். அடுத்தபடி ஆம்பூர் படி, அதில் காங்கிரசுக்கு பலத்த அடி என்று ஒருமுறை அவர் பேசியது இப்போதும் என்னுடைய ஞாபகத்தில் இருக்கிறது. அவருடைய முரசொலி பத்திரிகையை நாம் விரும்பி படிப்போம். ஆம்பூரில் ரோஸ் விழா என்ற ஒரு கடை இருந்தது. அங்கு நாம் ஆம்பூர் மசர்லூம் ஹைஸ்கூலில் படித்து கொண்டிருக்கும் போது முரசொலியும் மன்றமும் செங்கோலும் திராவிட நாடும் ஹோம்லேண்டும் சுவராஜ்யாவும் இன்னும் பல பத்திரிகைகள் வரும். இப்போது பத்திரிகைகள் என்றால் படிப்பவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்க தோன்றுகிறது. ஒரு காலம் இருந்தது, நாம் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது. அப்போது பத்திரிகை விரும்பி படிக்கப்பட்டன. தமிழ் பத்திரிகைகளும் ஆங்கில பத்திரிகைகளும் உருது பத்திரிகைகளும் ஆம்பூருக்கு வந்து கொண்டிருந்தன. நாம் சில பத்திரிகைகளை அட்வான்ஸில் புக் செய்வோம் ரோஸ் பீடா கடையில். மன்றமும் வந்தது. நெடுஞ்செழியன் அவர்களுடைய பத்திரிகை. போற்றுபவர்கள் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர்கள் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் என்று அவர் முழங்கியது இப்போது நம்முடைய கவனத்தில் இருக்கிறது என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதையெல்லாம் பார்க்கும்போது கனிமொழி அவர்கள் பேசியிருப்பது மிகவும் சரியான பேச்சு. நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். பெண்களை மதிக்காதவர்கள் எப்படி ஒரு நல்ல மனிதராக இருக்க முடியும்? ஆகவேதான் அவர் சிறப்பாக கூறியிருக்கிறார்கள் கனிமொழி அவர்கள். பெண்ணை இழிவாக பேசுபவர்கள் சுயமரியாதைக்காரர் அல்ல. உண்மைதான். தாய் காலடியில் தான் சுவர்க்கம் இருக்கிறது என்பதை நாம் பெருமானார் வாயிலாக கேட்டிருக்கிறோம். நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். பெண் என்றால் தாயும் கூட. தாய்க்கு எல்லோரும் மதிப்பு கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்காதவர்கள் எப்படி சுய சுயமரியாதைக்காரர்களாக இருக்க முடியும் என்று கேட்டிருப்பது ஒரு சிறந்த வினாவாகும். நன்றி. பிறகு சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.